Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சந்திப்பில் வந்து சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக வேத பகுதி வாசிப்போம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவுக்குள் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்ற தலைப்பிலே நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறார். அதில் முதலாவது, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவரை கொண்டு சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறாராம். ஒரு தேவ பிள்ளை ஆண்டவராகிய இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு முழுகி ஞானஸ்நானம் எடுத்து அவருடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரமும், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் உங்களையும் என்னையும் அவர் ஆசீர்வதித்திருக்கிறாராம். அல்லேலூயா. ஆகவே இந்த அருமையான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதினாலே சகல ஆசீர்வாதங்களும் உங்களுக்கும் எனக்கும் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.